ஓடியா போயிவிடுவாங்க வந்து முந்தினமுல பந்தி சொல்லுங்க அதாவது இந்த படத்தில் எங்களை மாதிரி யூடியூப் ரிவியூவர்ஸை சாட்டயர் அடிக்கிறீங்களா சப்போர்ட் பண்றீங்களா அது ரெண்டுமே இருக்கு அதாவது வந்துட்டு ரெண்டு பேருக்குமே யூக்குவலாக தான் ஆனந்தம் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு ரிவ்யூவர்னால் எப்படி இருக்கணும் அப்படின்றதும் இந்த படத்தில் இருக்குது அதே மாதிரி ஆஸ் எ ஒரு ப்ரொடியூஸர் டிரெக்டர்னா அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்றதும் இதில் இருக்குது ரெண்டுமே இருக்குது இதில் கண்டிப்பாக ஒரு ஒரு பட்சமா அந்த படம் இருக்கவே இருக்காது டேரக்டர் சார் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம ஜோதிகா சூர்யா பாட்டை வந்து எப்படி டேரக்டர் யாசிகா அனந்த வச்சு எடுத்தீங்க எங்க மேடம் இருக்கீங்க இல்ல மேம் யார் தெரியும்ல பத்திரிகை உலக பத்திரிகை உலகின்னு நயன்தாரா ஹலோ மேம் மேம் இது வந்து ஜிவிஎம் சார் ஆல்ரெடி இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க எங்களுக்கு எங்கள் படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷன் முன்னாடி அவர் வேறு ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்காங்க ஆக்சுவலாக ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணார் இதை இது வந்து ஸ்க்ரீன் பிளேக்குள்ளே ஒரு சீக்வன்ஸ் இது ஆக்சுவலாக இது வெறும் காமெடிக்காக மட்டும் எடுக்கல இது சீக் ஸ்க்ரீன் ப்ளேவாகவே இது தேவைப்படுது ஸோ நாங்களே கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணி தான் சார்கிட்ட கேட்டோம் பட் அவர் ரொம்ப சப்போர்ட்டிவாக இது பண்ணால் பண்ணி தான் அவன் நல்லாயிருக்கு இது அப்படின்னு சொல்லி பண்ணார் நீங்கள் தேட்டரில் பாருங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்காக பண்ணுன்றது தெரிவிடலாம் அவங்க கண்டிப்பாக சார் கங்க்ராச்சுலேஷன்ஸ் உங்கள் படங்களில் நிறைய கானா பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அதுக்கு என்ன காரணம் அதுக்கு இந்த ஹீரோக்களில் நீங்கள் ஹீரோவாக ஆயிட்டிங்க அந்த மாதிரி இந்த இன்ட்ரோடக்ஷன் சாங்ஸு அந்த மாதிரிலாம் நீங்கள் இம்பார்டன்ஸ் கொடுக்காம மெயினாக காண பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம் இல்லைண்ணே தம்பி இவ அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இவர் வந்து ராயபுரம் ஆனால் சொந்த ஒரு திருநெல்வேலி அதனால தான் பயில்வான்றங்கன்னா தான் நடிக்க வச்சிருக்கான் படத்தில் அவங்க ஊருக்காரங்க அப்படின்னு சொல்லி ஸோ அது மாதிரி அவங்க ராயபுரம் ஸோ இதுக்கு முன்னாடி நான் பண்ண காணா படம் பார்த்தீங்கன்னா ஜான்சன் அவன் வந்துட்டு வியாசார் பாடி ஸோ இவங்க எல்லாருமே இன்புட்ஸ் கொடுக்கறதான் என்னோட இன்புட்ஸ் கிடையாது ஸோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நம்ம கேட்டு அந்த தானேஸ் ஆ அதுதான் ஆமாம் அந்த டேரக்டர் வந்துட்டு வியாசார்பாடி ஸோ யூ ராயபுரம் இன்னும் நான் வந்துட்டு இது மின்ட்டு தாண்டவே இல்லை சார் எப்போதுமே எல்லாருமே நிறைய வசூல் வரணும் திருப்பதியிலவே வந்து நம்ம வந்து சாமி கும்பிடணும் அப்படிம்பாங்க இந்த படத்தில் நீங்கள் திருப்பதி கோவிந்தாவை கிண்டல் பண்ணியிருக்கீங்கன்னு சேலத்தில் வந்து நிறைய வக்கீல்கள் வந்து புகார் கொடுத்துருக்காங்க அந்த கோவிந்தா கோவிந்தா பாட்டு வந்து உண்மையிலேயே கடவுளை கிண்டல் பண்ணியிருக்கிறதா அவங்களுக்கு என்ன பதில் அதான் இல்லை அது வந்து கிண்டல் கிடையாது அதாவது நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க ஓகேங்களா இப்போ பார்க்கறவங்க எல்லாரும் அவங்களோட சஜஷன் சொல்லுவாங்க இது சரி இல்லை அது மாற்றணும் இது பண்ணணுன்ட்டு பட் அது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்க முடியாது அப்படி வாழவும் முடியாது கோர்ட் என்ன சொல்லுது அப்புறம் சென்சார் சர்டிஃபிகேட் அவங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்காங்க அவங்க சொல்கிறது மட்டும்தான் தமிழ் சினிமாவில் பண்ண முடியும் ஒரு கோர்ட்டு சொல்கிறதா நம்ம செய்ய முடியும் போகிறவங்க வரவங்க சொல்கிறதுலாம் நம்ம கேட்டு எதுவும் செய்ய முடியாது ஆமாம் சென்சாரில் வந்து அவங்க பார்த்துட்டு என்ன கரெக்ஷனாக சொல்லியிருக்காங்க அதையும் நாங்கள் பண்ணியிருக்கோம் ஸோ அதனால் கரெக்டான ஒரு விஷயம்னா அது ஒன்று சட்டம் கோர்ட் இல்லைன்னா சினிமாவுக்கு சென்சார் இதை தவிர ஒரு போகிறவங்க வரவங்களாம் சொல்கிறாங்க நம்ம என்ன பண்ண முடியும் அது அவங்களோட கருத்து சந்தேகம் ஆமாம் அதில் நீங்கள் இப்போ பார்த்தீங்க அந்த பாட்டில் அந்த பாட்டில் வந்துட்டு அந்த பாட்டு வரும் நடுவில் இவனுடைய கேரக்டரை பற்றி வரும் ஆனால் இதுக்கு அந்த பாட்டுக்கும் சம்மந்தம் இருக்காது இப்போ நம்ம பெருமாளை பற்றியோ இல்லை கோவிந்தாவை பத்தியோ நம்ம கிண்டலா பண்ணி தான் சொல்லலாம் அது எனக்கு வந்து நான் வந்து திருப்பதிக்கு போய் ரிலீஸ் இப்போ இந்த ரிலீஸ் மாதிரி கூட நாங்கள் போகிறோம் நாங்கள் வந்து வருஷம் வருஷம் எல்லா படத்துக்குமே நான் ஆனந்தம் நானும் ஆனந்தம் கீழே இருந்து மேலே நடந்தே போவோம் இப்போ இந்த தடவையும் போகிறோம் நான் பெருமாளுடைய பக்தர் எனக்கு பெருமாள் ரிலீஸ் மட்டும் நான் போய் வேண்டிப்பேன் அவருடைய பாட்டு ஃபஸ்ட்டு வரணுன்றது என்னுடைய ஒரு ஆசையாக இருந்துச்சு அதை தான் நம்ம வச்சுருக்கோமே தவிர ரெண்டாவது உங்களுக்கு தெரியும் நான் வந்துட்டு கடவுள் நம்பிக்கை உடையவேன் இன்றைக்கி டீஷர்ட் கரு போட்டுக்கிறதால கேட்குறீங்களா ஸோ அதனால் நான் வந்து கடவுளுக்கு கிண்டல் பண்ணியோ கடவுள் இது பண்ணலாம் இது பண்ணவே மாட்டாது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அதனால அது வந்து என்னுடைய மன திருப்திக்காக வச்சுது அதுவும் சரியான முறையில் இருக்குது சந்தானம் சார் சந்தானம் சார் சார் நீங்கள் தமிழ் படைப்பாளி பாட்டாளி நல்ல தமிழ் பேர் வச்சிருக்கலாமே இதுக்கான ஆக்சுவலாக வந்துட்டு இது தில்லுக்கு துட்டு ஒன்லேருந்து ஆரம்பித்த சீக்குவல்னு இது தில்லுக்கு துட்டு ஒன் தில்லுக்கு துட்டு டூ அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன்ஸ் ஸோ இப்படி எல்லாமே அதில் வந்ததுனால அதனுடைய சாயல் இருந்தால் ஈஸியாக ஆடியன்ஸ் கொஞ்சம் ரீச் ஆகும் அப்படின்றதுக்காக தானே தவிர இல்லைனா நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நம்ம நல்ல ஒரு தமிழ் பேர் இதுக்கப்புறம் வைக்கலாம்ண்ணே சந்தானம் சார் இங்கே இப்போ ஒரு வாரமா வந்து எல்லையில் வந்து பதற்றம் இருக்கு எதிர்பார்க்காத பல நிகழ்வுகள் நடந்திருக்கு இந்த நிகழ்வுகளால் சில படங்கள் ரிலீஸ் ஆன படங்களை வந்து நிறுத்திட்டு வந்து ரிலீஸ் பண்ணலான்றத வந்து புஷ் பண்றதுக்கான முயற்சி எடுத்திருக்காங்க உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது அன்சர்டன்டிஸ் இருந்ததா போன வாரம் ஏதாவது மாற்றுதல் பிளான் பண்ணியிருந்தீங்களா என்ன ஆமா நிச்சயமா நிச்சயமா இருந்துச்சு நான் ப்ரொடியூசர் யார்கிட்டையும் நான் வந்து டிஸ்கஸ் பண்ணோம் ஆரியாவும் பேசிகிட்டு இருந்தாங்க ஆனால் அதுக்கப்புறம் அது நல்ல முறையில் கடவுள் அருளால் சுமூகமாக அது இப்போ முடிஞ்சு ட்ரம்ப் அந்த ஒரு ட்வீட் பண்ணதுக்கு அப்புறமா அவர் சொன்னதுக்கப்புறமா இப்போது சால்வ் ஆனதுனால சரி ஓகே அகைன் நம்ம வந்துட்டு ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்ற ஸ்டெப் தான் எடுத்திருக்கோம் மேபி பதட்டமாக இருக்கு இன்னும் மோசமாக போயிட்டுருக்குன்னா நிச்சயமாக நாங்களும் அதை எல்லாமே இது ஸ்டாப் பண்ணலான்னு அவர்கிட்டயே சொன்னோம் நிகில் முருகன் கிட்டேயே நாங்கள் என்ன சொன்னோம்னா இல்லை சார் நம்ம ப்ரெஸ் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடலாமே இன்னும் அப்புறம் மார்னிங் அந்த ஒரு நியூஸ் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் சரி நம்ம ப்ரொசீட் பண்ணலான்னு பண்ணோம் ஒரு ஒரு நிமிஷம் கார்த்தி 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 ஒரு நிமிஷம் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க அதை பதில் சொல்லி முடியட்டும் அப்புறம் நீங்கள் கேளுங்க மைக் வாங்கிட்டு கேளுங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க கார்த்தி இல்லை அவங்க அவங்க கேட்டுட்டு இருக்காங்க இல்லை ஒரு நிமிஷம் அவங்க மைக்கில் கேளுங்கன்ற அவங்க கேட்க வேணான்னு சொல்லி ஒரு நிமிஷம் பாலா கேட்க வேணான்னு சொல்லலை அவங்க வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுன்றாங்க அதுக்குதான் மைக் ஒரு தடவை கொடுத்தது பந்திக்கு முந்திக்கணும்னு நீங்க தான் ஃபர்ஸ்ட் மைக் வாங்குனீங்க இப்போ மைக் அவங்க கேட்க போறாங்க அவங்க கேட்டு முடிச்சான்னு கேட்க போறாங்க உங்களுக்கு ஒரு நிமிஷம் அப்ப மைக் கேளுங்க வாங்கிட்டு கேளுங்க அப்ப மைக் வாங்கிட்டு கேளுங்க நீங்க என்ன கேளுங்க அவங்க கேட்க கூடாது என்ன கேட்கணும் உங்களுக்கு கேளுங்க

பண்ணல ஆக்சுவலா வந்து அவர் அந்த படம் அந்த மாதிரி அது என்னன்னு தெரியல எனக்கு அவர் வச்சிட்டு இருக்காரு நான் இந்த படத்தோட கண்டினியூஷனுக்காக அந்த மாதிரி கட் பண்ணிருக்கேன் சார் கேமியோ ரோல் யாரோ பண்றீங்களா இல்ல இப்போதைக்கு அந்த ஐடியா இல்ல அப்படியே இருந்தாலும் இப்ப சொல்ல மாட்டோம் இல்லீங்களா இல்ல இந்த படத்துல யாரும் இருக்காங்களா இந்த படத்துல அத அது இப்ப சொல்ல முடியாது அப்படியே இருந்தாலும் ஏனா படவத்துல ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் தான அது இருக்கும் ஆனா அப்படி அப்படின்னு எதுவும் இல்ல அப்படி இருந்தாலும் சொல்ல மாட்டோம் டைரக்டர் சார்

இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் நெல்சன் சாரியும் கலாச்சிட்டாரு அப்படியே காக்கா காக்கா அந்த இது சீனியும் எடுத்துருக்கீங்க ஸோ இது ரெண்டுமே ஒத்துக்கிட்டாங்களாம் அதே போல் இந்த படம் முடிஞ்ச உடனே சந்தானம் சார் இந்த படத்துக்கு ரிவியூ பண்ணுவாரா கண்டிப்பாக அவரு படத்தில் ரிவ்யூ வருது தானே இது யாரையும் கலாச்சி பண்ணலை இது ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ள ஒரு கிங்ஸ்லியாகவே இருக்கார் ஸோ அதை சொல்கிறதுக்கு ஒரே ஒரு பாயிண்ட்டு அவர் டைரக்டர் நெல்சன் தான் ஸோ அதனால தான் அதை அதை மாதிரி ஒரு டைலாக் பண்ணோம் இல்லை அதிலேயே சொல்லியிருப்பாரு நீ நெல்சன் படத்தை ப்ராடக்ட்ரா நெல்சன் ஒரே மாதிரி கொண்டு போவாரா நீ ஏன்டா மாத்திர அப்படின்ற மாதிரி ஒரு இதை போட்டிருப்பாரு அதனால தான் கேட்டோம் நெல்சன் எதுவும் இது அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலையா இல்லை இப்போ என்னென்னா ஒரு ஒரு டேரெக்டர்களும் ஒரு ஸ்டைல் இருக்குது ஓகேங்களா இப்போ வந்துட்டு இவர் இவர் படம்னால் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு ஸோ ஆனந்த் படம் அப்படின்னாலே நிறைய கொஞ்சம் கிண்டல் அந்த சட்டையர் அண்ட் ஸ்பூஃப் இருக்கும் சில சில படத்தோடைய ரெஃபரன்ஸை வச்சு அவர் கிண்டல் அடிப்பார் அப்புறம் சில பேருடைய கேரக்டர்ஸ் வச்சு பண்ணுவார் ஆனால் அது எல்லாமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் எல்லோரும் தெரிஞ்சவங்க அவங்கக்கிட்ட எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்னு தெரிகிறது மட்டும்தான் பண்ணுவோம் இல்லைன்னா அது பண்ணுறது கிடையாது சார் இப்போது நாங்கள் ஜாலியாக பேசிப்போம் ஆனால் இவர்கிட்ட பேசுகிறா செட் ஆகாததுன்னா அதை நாங்கள் தொட தொடமாட்டோம் சார் இப்போ நீங்கள் பார்க்கிங் காசு கோவிந்தா டிக்கெட் காசு கோவிந்தான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறீங்க லேட்டஸ்ட்டாக ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தேட்டை விட்டு வெளியே வரும்போது பார்க்கிங் காசு வேஸ்ட்டு பாப்கார்ன் காசு வேஸ்ட்டுன்னு சொல்லிடுங்க எந்த படத்தை மென்ஷன் பண்ணீங்கன்னு சொல்லியிருக்கீங்களா இல்லை எந்த படத்தையும் மென்ஷன் பண்ணல ஆடியன்ஸு மக்கள் டெய்லி என்ன பேசுகிறாங்க டே டு டே அவங்க என்ன கரண்ட்டு சுச்சுவேஷனில் இருக்காங்கன்றதை பார்த்துட்டு அதை எடுத்து நம்ம படத்தில் வைக்கிறோம் எப்பவுமே படம் அது தானே என்ன நடக்குதோ அதை நம்ம எடுத்து அது சினிமாவாக காட்டும்போது நல்ல ரீச் கிடைக்கும் ஆரியா ப்ரொடியூசர்ல சம்பளம் கரெக்டாக கொடுத்துட்டாரா ஆரியா கிட்டே கேட்குறீங்களா நான் கேட்டதை விட அதிகமாகவே கொடுத்துட்டாரு அதாவது வந்துட்டு என்ன சொல்றது நான் இல்லைங்களா நாட் ஓன்லி இந்த படத்துடைய சம்பளன்றது இல்லாமல் என்னுடைய என்ன உனக்கு தேவை எங்கேயும் போய் டக்குன்னு ஒரு அட்வான்ஸ் எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு கை நீட்டாத எங்கேயும் வாங்காத நீ வந்து ஒன் இயர் ஃப்ரீயாக வேலை செய்யணாங்க அதான் சொன்ன வீடியோட இடிச்சாங்களே புது வீடியோ இப்போ கட்டியிருக்கேன் எல்லாம் காரணம் ஆர்யா பவன் தான் சார் இந்த படத்தில் அண்ணா சொன்னா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி சார் தான் ஒரு பட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேர் வைப்பார் கோயகா கச்சா மூஞ்சி அனில் மூஞ்சி அந்த மாதிரிலாம் ஸோ நீங்கள் வந்து நிறைய பேருக்கு இப்போ இந்த படத்துல பார்த்தீங்கன்னா கெழுத்தி கெண்டை குறை மீன் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்க ஸோ இது எப்படி உங்களுக்குன்னு மாட்டுதான் ஜிலேபி மூணுலாம் வந்து இல்லையே நான் இதில் யாருக்கும் பேர் வைக்கலையே

கிண்டல் பண்ணி நீங்கள் ரொம்ப எடுத்துருக்க மாதிரி எடுத்துருக்கு அது ஆனந்த கூட ஸ்லோ சொல்ல கூட விட்டு அவர் ஒத்துக்கலா இப்படி இல்லைண்ணா இப்போது அதான் நான் சொல்கிறேன் இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ட்ரைலர் ட்ரைலர் இந்த டீசர்லாம் என்னன்னா உங்களுக்கு படத்தை பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுக்காக நாங்கள் துண்டாக கட் பண்ணி வைப்போம் அதோடய முன் கதை என்ன பின் கதை எதுவுமே தெரியாது அப்போ அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது இது என்னவாக இருக்கும் இது என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கலாம் அந்த ஒரு வைரலுக்காக தான் அதை பண்ணுறோம் பட் படமாக நீங்கள் பார்த்துட்டானு அது ரொம்ப கிளியர் பிக்சரில் கரெக்டாக வரும் ஆயிரம்னா சொல்லுங்க அந்த பாட்டை பார்க்கும்போது சூர்யா ஜோதியாவுக்கும் வராதா சூர்யா ரசிகர்களுக்கும் வராதா நீங்கள் எவ்வளோ கிண்டல் பண்ணியிருக்கீங்க இல்லை இது கிண்டலாகவே வராதுண்ணே இப்போ என்னன்னா அவரு அந்த படத்தோடைய இயக்குனர் அவரு அதை பண்றாரு அது ஏன் பண்ணுறாரு அதுக்கு ஒரு காரணம் இருக்குது அந்த காரணத்தை சொல்லும்போது கண்டிப்பாக தப்பாக இருக்காது நிறைய படத்தில் நிறைய ரெஃபரன்ஸ் வைக்கிறாங்க அது கரெக்டாக அந்த கதையோடு ஒத்து வந்தால் ஓகே திடீர்னு துண்டா சும்மா வெறுப்பேற்றதாக வச்சுனா தப்பாக இருக்கும் ஆனால் உங்களுக்கு வந்து ஆரியா ரொம்ப பிடிக்கும் இப்போ ப்ரொடியூசராக நல்லா பிடிச்சிருக்கேன் நண்பராக பிடிச்சிருக்கா ஆர்யாவியா இல்லை ரெண்டுமே தான் ஏன்னா நண்பனாக இருந்ததுனால தான் அந்த ப்ரொடியூசராக மாதிரி ரெண்டு பேருமே வந்துட்டு என்ன சொல்கிறது ப்ரொடியூசராக இருக்கும்போது சில நேரத்தில் சண்டை வரும் நண்பனாக இருக்கும்போது சண்டை வராது அடிக்கடி கோச்சுப்பான் அது மாதிரி வந்துட்டு இது நான் சொன்ன இது மாதிரி பண்ணவே இல்லை இது இப்படி அப்படியாச்சு ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்கே கால் பண்ணி நான் வந்து உனக்கு காமெடி சூப்பர் ஸ்டார் நான் சும்மா தான் பேர் வச்சேன் நீ நிஜமாலே பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா ஏன் என்னென்ன வேட்டின் ஷூட்டிங்ல எவ்வளோ செலவு தெரியுமா அப்படின்னா தெரியாத மச்சா நான் இவ்வளோ செலவு அப்படின்னா நம்ம ஷூட்டிங்கில் எவ்வளோ செலவு தெரியுமா எவ்வளோன்னா அதே செலவு அதே இரநூறு பேர் அதே இது நான் உங்களுக்கு காமெடி சூப்பர் ஸ்டார் பேர் வச்சா சூப்பர் ஸ்டார் கீபா நீ செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டான் அப்புறம் நான் சொன்னேன் இல்லை மச்சா இது மாதிரி திட்டம் தேவைப்படுறா அப்படின்னு அதுக்கப்புறமா ரொம்ப சண்டையடிச்சேன் டாக்குன்னா என்ன பண்ணுவேன்னா அவர் நாள் ஈஷாக்கு போயிடுவேன் உடனே ஃபோன் அடிப்பா அங்கே அடிச்சுட்டு இல்லை சத்குருட்ட காசு கொடு அப்படின்னுவான் ஏய் அவன் பேப்பராக காசு வாங்கி தர முடியுனே நீ அங்கே தானே போகிறேன் என் காசு வாங்கி கொடுத்துட்டு போ அவர் அவர் பேர் போட்டு ப்ரொடியூசர் அப்படின்னுவான் சரி மச்சா வந்து ஸோ ப்ரொடியூசர் இருக்கிற மாதிரி எப்படி சண்டை வரும் நண்பனாக இருக்கும்போது எதுவுமே இருக்காது ஃபுல்லா ஜாலியாக அவன் கொஞ்சம் அடிக்கடி நடக்கும் சார் போன மேடம் இல்லை அவங்கள கடவுளாக பார்த்து காலில் உந்தாரு கூல் சுரேஷ் இந்த படத்தில் இருக்கிறாரா காணும் இல்லை இந்த படத்தில் இல்லை கடவுளை கொஞ்சம் அவருக்கு தச்ச தரிசனத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கோம் அவரும் வந்து படத்தை ரெடியாக கொடுப்பாரு சார் சார் இங்கே சொல்லுங்க ஒரு பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா படம் போட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வர்றாங்க ஓசி டிக்கெட்டில் வராங்கன்னு சொல்றீங்க அதை யாரை சொல்கிறீங்க இல்லை இப்போது நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் வந்துட்டு இஷ்யூ பண்ணுறாங்க ஏதோ ஒரு டிக்கெட்ஸ் கொடுக்குறாங்க இல்லை ஃபேன் ஷோ போடுறாங்க ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க அதில் கும்பலில் சில பேர் வராங்க வந்துட்டு அவங்கெல்லாம் சில விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க அது வந்துட்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வைரல் ஆகுது அது நிறைய பே நிறைய என்ன சொல்கிறது ரிவ்யூஸ் ஷோஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும் ஸோ இப்போ இதை வந்துட்டு வைரலாக நிறைய பேர் பேசுகிறாங்க கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க இவன் ஓசி டிக்கெட்டில் லேட் ஆன் டாட்சு இதெல்லாம் வந்து கமெண்ட்ஸில் வர்றது அது எல்லாத்தையும் எடுத்து தான் அந்த லிரிக்கில் லிரிக்கெல்லாம் கெழித்து எழுதுனது ஸோ எழுதும்போது நல்லா இருந்துச்சு நாங்கள் கேட்டோம் இதெல்லாம் லைவ்ல இருக்குன்னா சரி ஓகே பண்ணிட்டோம் நீங்கள் இந்த படத்தில் எப்படி ஓசி டிக்கெட் வாங்கி படம் பார்க்குறீங்களா இல்லை தேட்டரில் போய் வாங்கி நான் கொஞ்சம் ஓசி டிக்கெட் தான் ஏன்னா ரிவ்யூ பண்ணுறோம் இல்லைங்களா அப்போ ரிவ்யூ பண்ணும்போது எங்களுக்கு ஒரு ஷோ போடுவாங்க அப்போ போவோம் அதனால தான் என்ன வச்சு அதை கலாச்சி பண்ணிருக்காங்க ஆனால் சந்தானே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக உங்கள் நட்பு சைடில் வந்து இழப்புகள் ரெண்டு இழப்புகள் ஷேர்ஸ் இன்னொன்று ஆண்டனி ஸோ இந்த படத்தில் ஷேர்ஸ் இருந்தால் எப்படி இருந்தோம் ஏன்னா இப்போ இல்லை ஒரு ஒருவேளை ஷேர்ஸுக்கான ஏதாவது சீக்வன்ஸ் ஏதாவது வச்சிருந்தீங்களா அது இல்லாமல் டிடின்ற இதுக்கு வழக்கம் போயிட்டு இருக்கு இல்லை இருக்கு அதாவது வந்து எங்கள் டீம் எல்லாருக்குமே தான் நாங்கள் எழுதுவோம் அதில் இருந்துச்சு ஆனால் பட்டு காலத்தின் இது அவர் இல்லை பட் எல்லாருக்குமே எங்கள் டீம்ல வச்சு தான் எழுதுவோம் நான் இப்போ கம்ஃபர்ட் ஜோனுன்னு ஒரு சில ஹீரோஸ் இருக்காங்க அதே டேரக்டர் அதே டீமோட இந்த ஹீரோஸ்க்கு வந்துன்னா உங்களோட டீம் பண்ணால் கரெக்டாக இருக்கும் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க உங்களுக்கு இதே மாதிரி ஃபஸ்ட்டு பார்ட் ஒன்று இப்போ டூ இதுக்கு மாப்பிள் த்ரீ பண்ண போகிறேன்னு சொன்னீங்க ஸோ இதுக்கு இதை தாண்டி நீங்கள் சந்தானமாக ஒரு ஆக்டராக இப்போவுமே ஆக்டராக இதை தாண்டி ஒரு லெவலுக்கு வர வாய்ப்பு இருக்கா இல்லை சார் இப்போ என்னென்னா படம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாதிரிலாம் ஒரு படம் பண்ணோம் டக்குன்னு இன்னொரு கதை அப்படின்லாம் கிடையாது ஏன்னா இன்றைக்கி ஓப்பன் மீடியாவாகி போச்சு ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்தோடனே ஹாலிவுட் படத்துலேருந்து எல்லா படங்களுமே ஆடியன்ஸ் எல்லாத்தையுமே பார்க்குறாங்க ஸோ ஒரு டைரக்டரோடு டிராவல் பண்ணி ஒன்று ஆகி ஒன்று வந்து செட் ஆகிறதுக்கு மினிமம் ஒரு ரெண்டு மூணு படம் ஆகுது அதனால் தான் டக்குன்னு மாற்றி போக முடியல ஏன்னா என்னுடைய சிங்க் அவருக்கு தெரியணும் அவருடைய சிங்க் எனக்கு தெரியணும் அதுக்காக தான் அந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறமே தவிர மற்றபடி சந்தனம் சார் சந்தனம் சார் இங்கே தான் திரும்பியும் உங்களுடைய நட்பு வந்து சிம்புவோட வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அண்ட் அவர் வந்து ஒரு ரிக்வெஸ்ட் வச்சுருக்காரு உங்கள் கிட்ட நீங்கள் மறுபடியும் காமெடியனாகவும் படம் வந்து நடிக்கணும் அப்படின்ட்டு அந்த ரிக்வெஸ்ட்டை எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க இனிமேல் சந்தானம் காமெடியானவும் அடிக்கடி படத்தில் பார்க்க முடியுமா ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது அந்த ஃபேன் பேஸ் நீங்கள் மறுபடியும் காமெடியின் ரோல்ஸும் பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க இல்லை அதுதான் இப்போ காமெடி ரோல்னால் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த சந்தானத்தை பார்க்க முடியாது நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு சந்தானம் இருக்காது ஏன்னா அது இப்போவே ஆடியன்ஸு டிவியில் நிறைய ஷோஸில் நிறைய ஆதித்யா சேனல் சிரிப்பல்லாம் பார்த்துட்டாங்க நீங்களும் யூடியூப்லாம் நிறைய பார்த்துருக்கீங்க ஸோ புதுசாக ஒன்று பண்ணணும் அது எப்படி டிசைன் பண்ணி பண்ணணுன்றதை நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அண்டு எல்லா படத்தையும் என்னால் பண்ணுவோன்னு எனக்கு தெரியல ஏன்னா எனக்கு ஆல்ரெடி ஆகி ஹீரோவாக பண்ணக்கூடிய அட்வான்ஸ் கொடுத்து ஒரு மூணு நாலு பேர் ஆல்ரெடி வெயிட்டிங்ல இருக்காங்க அதுவும் நான் பண்ணணும் இப்போ அதுவே நான் ஒரு படத்தை திருப்பியும் அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டு தான் எஸ்டிஆர்காக அதை பண்ணுறேன் அவருக்கு அதை என்ன மாதிரி பண்ண முடியுன்றதை நான் இப்போ டிசைன் பண்ணிட்டு இருக்கோம் அது அப்புறம் ஆர்யாவோட ஒரு கமிட்மெண்ட் இருக்கு நான் வடக்குபடி ராமசாமிலேஷ் சொன்னேன் ஆர்யாவோட நான் பண்ணோம் அப்படின்ட்டு ஸோ அந்த கமிட்மெண்ட்டும் போயிட்டு இருக்கு ஸோ அதுக்கும் பேசிகிட்டு இருந்தோம் பட் இவன் எப்போ பண்ணுவான்னு தெரியல இவங்க இவங்க கிட்டே அப்படின்னா ஆரியா கியூபுக்கே ஒன் வீக்கேஜ் தான் அனுப்பினான் அப்படின்னு சொன்னேன் ஸோ ஆனந்தும் ஒரு லைன் ஒன்று ஃபா எழுதியிருக்கான் எங்கள் ரெண்டு பேரை வச்சு அதில் ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணலான் இருக்கோம் ஸோ பண்ணுவேன் கண்டிப்பாக ஆனால் நிறைய பண்ணுவேன்னு தெரியாது பழச பண்ண மாட்டேன் நிச்சயமா அண்ணா இந்த கொஸ்டினோட தொடர்ச்சி தான் இது சிம்பு சார் சொன்னார் தமிழ் சினிமாவில் காமெடி குறைச்சிட்டாங்க குறைஞ்சிட்டாங்க காமெடியும் கம்மியாகிடுச்சு சொல்கிறாங்க அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அவர் சொன்னதுக்கு என்ன வந்து பார்க்குறீங்க நான் எப்படி சொல்லுங்கள் ஏன்னா அவர் உங்களுக்கு தான் சொன்னார் நீங்களாம் வந்து ஆக்டர் ஆகி போயிட்டீங்க ஹீரோ ஆகி போயிட்டீங்க ஸோ வந்து தமிழ் சினிமாவில் காமெடி கம்மி ஆகிடுச்சு சொன்னார் இல்லை என்கிட்ட அவர் பர்சனலாக சொல்ல வாங்க பப்ளிக்காக எல்லார்கிட்டையும் சொன்னார் அப்போ நீங்கள் நடிக்க வாங்கன்னு கூப்பிட்டாரு நான் அதுக்கு எஸ்ன்னு சொன்னேன் அதை நான் எப்படி சொல்ல முடியும் அரே சார் சார் பட்டா பயங்கர ஹிட்டு பிளாக் பஸ்டர் செகண்டும் வரப்போதுன்றாங்க அதில் நீங்கள் இருக்கீங்களா இல்லை அடுத்த படத்துக்கு ப்ரொடியூசராக காலத்தில் இறங்க போகிறீங்களா சந்தானம் சார் வச்சு இல்லை இப்போ சார்பட்டை வந்து ஆகஸ்ட்லேருந்து ஷூட்டிங் இப்போ பார்ட் டூ இப்போ வந்து வேட்டு ரஞ்சித் சார் அந்த படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு ஸோ கண்டிப்பாக அது ஆகஸ்ட்லேருந்து பாட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம் சார் நீங்கள் உங்கள் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கப்புறம் சந்தானம் சார் நீங்கள் சொன்ன மாதிரி கேட்க ஆரம்பிச்சாரா இல்லை அவர் சொல்கிற நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்களா ஏன்னா பாட்டிலேயே சொல்லியிருப்பார் இந்த படம் பொறுத்தவரைக்கும் என்ன ப்ரொடியூசர்னு பேர் தான் பண்ணதெல்லாம் இவர் தான் ஏன்னா அதை நான் ஃபஸ்ட் டே ஷூட்டிங் போய் அந்த செலவு லிஸ்ட் எடுத்து பார்த்தேன் டே உண்மையான கப்பலில் ஷூட் பண்ணாலும் இவ்வளோ செலவாக அப்படின்னு சொன்னேன் பட் நான் அதாவது சொன்ன மாதிரி இந்த படம் அப்படி எடுத்திருந்தா தான் இப்போ நீங்கள் அந்த குவாலிட்டியாக எடுத்திருந்தா தான் அது ப அதோட அவுட்புட்டு அது தேவைப்படுது பட் அது வந்து எவ்வளோ பெஸ்ட்டாக எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து எவ்வளோ கம்மியாக நம்ம பண்ண முடியுமோ அது வந்து கம்மின்னா வேஸ்டேஜ் இல்லாமல் எங்களால் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் டீம் வச்சு அது மேக்ஸிமம் வேஸ்டேஜ் கட் பண்ணி அது பெஸ்ட்டாக பண்ண முடியாத அளவுக்கு பண்ணியிருக்கோம் பட் எதுவுமே நான் கண்ட்ரோல் பண்ணது நான் ஒன்றே ஒன்று தான் அவர்கிட்ட சொன்ன எது தேவையோ அவள் பண்ணு கண்டிப்பாக பண்ணாமல் இருக்காத ஸோ அப்படி தான் இது பண்ணது பட் ஃபுல்லாக பண்ணது அவர் தான் சந்தானம் சார் நீங்கள் காமெடி வெளிப்படத்தில் பண்ண மாட்டேன் அப்படின்னீங்க சிம்புவோட நட்புக்காக இப்போ காமெடி போடுவீங்க அதுமாரி பழைய ப்ரெஸ் மீட்டில் சொன்னீங்க நான் வந்து அரசியல் பக்கமே போகமாட்டேன் அப்படின்னு இப்போ அவங்க நண்பர் உதயநிதி சார் வந்து பார்த்தாவா எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு அடுத்த மே மாதம் கூப்பிட்டாருனா சிம்பு மாதிரி அந்த கொள்கையை மாற்றி ஏதாவது பிரச்சாரத்துக்காவது போவதுக்கு ஐடியா இருக்கா சரி அரசியலை பொறுத்த வரைக்கும் சார் யார் கூப்பிட்டாலும் யார் இது பண்ணாலுமே ஒரு விஷயம் நான் வந்து தெளிவாக சொல்கிறது என்னென்னா நீங்கள் உழைச்சா உங்களுக்கு சாப்பாடு நான் உழைச்சா எனக்கு சாப்பாடு இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது பட் நட்பு ரீதியாக சில விஷயங்கள் இருக்குது இதெல்லாம் பண்ண முடியும் இதெல்லாம் பண்ண முடியாது இப்போ நான் சிம்பு சார் எஸ்டேஆர்ல என்னை கூப்பிட்டாலும் இப்போ அவர் வந்து சந்தானத்துக்கு கம்ஃபர்டபுளாக என்ன காமெடி பண்ண முடியும் அவருக்கு என்ன செய்ய முடியும் கேரக்டரா அப்படின்ற அந்த ஃப்ரீடம் எனக்கு கொடுத்துருக்காரு அதையே பழசு அதையே பண்ணணும் அப்படின்னு அவர் என்னை ஃபோர்ஸ் பண்ணல இல்லை அந்த மாதிரி ஒன்று சொல்லலை அது மாதிரி உதய சார் கூப்பிட்டாலும் அதுக்குன்னு சில எனக்கு இந்த கம்ஃபர்டபுள் ஓகே இதை நான் பண்ண முடியும் நான் வந்து சொல்ல முடியும் இதெல்லாம் எனக்கு ஓகேனா நான் நிச்சயமாக போய் பண்ணுவேன் சார் சொந்தவன் சார் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நடித்த படம் சூரி நடித்த படம் யோகி பாபு நடித்த படம் உங்களுக்குள்ளாரே ஒரு போட்டி வந்துடுச்சு அது எப்படி ஏன் மற்ற இன்னொருத்தர் விட்டுட்டிங்களே டாம் க்ரூஸ் மிஷன் இம்பாசிபிள் அவரையும் சேர்த்துக்குங்க ஏன் ஹாலிவுட்லாம் எப்படிங்க அவர் ஃபைனல் டெஸ்டினேஷன் அந்த ஹீரோ பேர் என்ன ஹீரோயின் பேர் என்ன பேர் தெரியல அவங்களே சேர்த்துங்க அஞ்சு பேர் தெரியல தமிழ்நாட்டில் அதனால எல்லாரையும் சேர்த்துங்க மொத்தமா எல்லாரும் காம்படிஷன் எத்தனை படம் வந்தாலும் ஓடும் சார் நல்லா இருந்துச்சுண்ணா சார் ஆரோய் சார் நீங்க ப்ரொடியூசரா மட்டும் ரோல் பண்றீங்களா ஒரு சின்ன கேமிய ரோல் ஒன் ப்ரொடியூசர் ரோல் மட்டும் தான்